Hello friends, குமரனோட அம்மாவும் அப்பாவும் வந்துட்டாங்க. சத்தியமாக அந்த அம்மாவை யாராச்சும் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு. அவங்க பேசின ஒரு ஒரு வார்த்தையும் அப்படியே ஏதோ எழுதி பொறிச்சு வைக்கலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு. கட கட கடகடான்னு பாயிண்ட்ஸ் நோட் பண்ணேன். ஆர்டர் சரியாக வரல, இருந்தாலும் அவங்க என்னெல்லாம் பேசினாங்க நான் எல்லாமே சொல்லிடுறேன், ப்ளீஸ் கேளுங்க. அவங்க சொல்லி, எங்கள் வீட்டு புள்ள எம்புட்டு பெரிய ஒசரத்தில் இருக்குது, இதை விட எங்களுக்கு வேறு என்னப்பா சந்தோஷம் வேணும், நீ நல்ல ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷமாக இருக்கணும்ப்பா, நல்ல ஆயுள் ஆரோக்கியம் உனக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவனை முத்துக்குமரனை பார்த்துட்டு அவங்க அப்பா கேட்குறாரு, மெடிடேஷன் ஒழுங்காக பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க முத்துக்குமரன் சொல்கிறாரு, இல்லை அதுக்கெல்லாம் டைம் கிடைக்க மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, முதல்ல வந்த உடனே ரெண்டு கை உள்ள கையெல்லாம் பார்த்துட்டு நல்லா சாப்பிட்றியாப்பா, நல்லா சாப்பிடுப்பா, நல்லா சாப் கொஞ்ச நேரம் அவங்க எதுவுமே கேம் பற்றி எதுவுமே பேசலை, வெறும் நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடு, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, நம்ம பரம்பரைக்கே சந்தோஷம், நம்ம பரம்பரைக்கே பெரிய பெருமை சாமி, நீ நல்லா விளையாடு சாமி, நல்லா விளையாடு சாமி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க, அந்த பதினஞ்சு விஷயத்தை ஞாபகம் வச்சதா இருக்கட்டும், அந்த பாட்டிலை தூக்கி போட்டேன்ல, அப்புறம் ஒரு ஒரு வாரமும் என்ன ஃபாஸ்ட்டாக கணக்கு போடுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம நோட் பண்ணி வச்சது எல்லாத்தையுமே அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீ ஓட்டப்பந்தயத்தில் ஃபஸ்ட்டு வந்தது தான் எங்களுக்கு தெரியும், அதுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எங்ககிட்ட மறைச்சிட்டே இல்லை, இப்போ தான் சாமி நாங்கள் பார்க்குறோம், அம்மா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா சாமி, அம்மாக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படுற, அம்மாக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அப்போ வந்து முத்து, ஐயோ அம்மா விடுமா, நீ என்னம்மா இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க, அப்படிலாம் இல்லைம்மா, அம்மா உன்னை சரியாக கவனிச்சுக்கலையா தங்கம் அப்படின்ட்டு அழுறாங்க. ஏம்மா நீங்கள் இப்படி ஒரு முத்து ரத்தனத்தை பெற்று வளர்த்து விட்டுருக்கீங்க, ஏம்மா உங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் வருது, சத்தியமாக எங்களுக்கு தெரியலை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பிள்ளை நல்ல ஓசரத்தில் இருக்குது, நாங்கள் படிக்க வச்சோங்கிறது நீங்கள் ஒரு முத்துக்குமரன் சொல்லாரு, நீங்கள் தானப்பா என்னை படிக்க வச்சு இப்படி ஆக்கி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் படிக்க வச்சோங்கிறத விட நீ படிச்சப்பா, நீ நல்லா படிச்ச அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து அவர் பண்ண சேட்டை தான் பிடிச்சிருக்கு போல இருக்கு, அந்த சைக்கிள் ஓட்டும் போது காலால் ஓட்டுனேல்ல, அது நம்ம வீட்டில் பண்ணுற சேட்டை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து ரெண்டு மூணு இடத்துல சொல்கிறாரு, ஐயோ அப்பாவுக்கு தான் ஒரு செருப்பு வாங்கணும், அப்பாவுக்கு தான் செருப்பு வாங்காமல் போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் அவங்க அம்மாவோட டென்டல் ஃபில்லிங்ஸ் பற்றி தான் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், அது எனக்கு சரியாக புரியலை. அப்புறம் புடவையை பற்றி கேட்டார். உடனே அவங்க அம்மான்னு சொல்கிறாங்க, அந்த புடவை ஏதோ சிங்கப்பூர்லேருந்து யாரோ கொடுத்தாங்கன்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு கேட்டுச்சு, அது தப்பாக சொல்கிறேன்னா அதை மட்டும் கரெக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி சொல்கிறாரு, எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாரும் முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க, நீங்கள் முத்து சொன்ன மாதிரி ரொம்ப அழகாக இருக்கீங்கம்மா அப்படின்னு சொன்னோடனே ஜெஃப்ரி கிட்ட வந்துட்டு முத்துக்குமரனோட அம்மா சொல்கிறாங்க, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்கல்லப்பா, அது மாதிரி தான் நான் அவனுக்கு நான் புள்ள, அவன் என்னை வந்து பொன் குஞ்சா அவன் நினைக்கிறான் அப்படின்னு சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு முடிய முடியை வந்து இப்படி தடவி விட்டுட்டு முடியை வெட்டு முடிய வெட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா வந்துட்டு அப்படியே வெட்டி விடுக்கலாம் அப்படிங்கிறாரு. ஸோ அதே தான் ஜெஃப்ரி அம்மா சொன்ன அதே விஷயம் தான், முடிய வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் என் புள்ள புத்திசாலியாக இருக்கிறத பார்த்து எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா, என்ன புத்திசாலியாக இருக்கப்பா, உனக்காக ஒரு குறள் ஞாபகம் வச்சா கூட என்னால் படித்து ஞாபகம் வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா அதே குறள் சொல்கிறாங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சொல்கிறாங்க. இன்னொரு குறள் கூட சொல்கிறாங்க, நோட் பண்ணி வச்சேன் பட் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்கிறாங்க, சாமி நீ ஆண்டனி அஸ்வின் கிட்ட எல்லாம் பேசினியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கேட்குறாரு. அதுக்கு வந்து நீ இரநூறு சதவீதம் ஜெயிச்சுட்டு வந்துடுவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ முத்துக்குமரன் அதை மட்டும் அப்படியே கட் பண்ணி விடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்கிறாரு, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, ஜெயிச்சுட்டு வரணும் குமரா அப்படின்னு. அதையும் முத்துக்குமரன் அப்படியே நைஸாக கட் பண்ணி விடுறாரு. ஏன்னா அதை பற்றி பேசக்கூடாது இல்லையா பிக் பாஸில், அதனால அவருக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியும், அவங்க ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்க, அதனால அதை அப்படியே இது பண்ணாங்க. அப்புறம் முத்துக்குமரனோட அம்மா வந்துட்டு அன்ஷிதா கிட்ட போயிட்டு மலையாளத்தில் பேசுகிறாங்க. குறைச்சி குறைச்சி அறியா, எனக்கும் மலையாளம் அறியாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் கா அது அன்ஷிதாவுக்கு பயங்கர சந்தோஷம். எல்லாம் முதல்ல அவங்க அப்பா வந்து அருணை கட்டி பிடிக்கிறாரு. அப்புறம் தீபக்கை பார்த்துட்டு உங்கள் ஃபேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தர்கிட்டயா நல்லா விளையாடுறீங்க சாமி, நல்லா விளையாடுறீங்க, எல்லாரும் என் பிள்ளைங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குமரன்னா அழகன் இளைஞன் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ மஞ்சரி சொல்கிறாங்க, அப்படி தான் நானும் குமரன்னு கூப்பிடு கூப்பிடு தான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்டே இருக்கேன், ஆனால் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. அப்புறம் நீ போடுற சட்டை எல்லாம் நல்லா இருக்குப்பா, கிளிப்பச்சை கலர்லாம் பேண்ட்ஸ் போட்டிருந்தேல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க முத்துக்குமரன் கிட்ட, குமரனால் இன்னைக்கு உலகத்துக்கே அம்மாவை தெரியுதுப்பா, ரொம்ப பெருமையாக இருக்குது சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ கேட்டது நான் உங்களுக்கு இதாக சொல்கிறேன்னு, ஏதாவது பாயிண்ட்ஸ் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்ச மற்ற கண்டஸ்டன்ஸ் பற்றி ரிவ்யூ கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் குமரன் முதலே சொல்கிறாரு, அம்மா எல்லாத்த பற்றியும் நல்லதாக தான் சொல்லணும், எதுவும் தப்பாக சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா அப்பா அப்படி தானே சாமி, உனக்கு தெரியாதா, நாங்கள் யாரையும் தப்பாக சொல்ல மாட்டோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முரண்பாடுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.